அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் துர்கா பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது holistic healing YouTube channel. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ஃப்ளவர் மெடிசன்னா என்ன அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரியும். அதில் வந்து ஒன்லி 38 ரெமிடிஸ் தான் இருக்குது. ரொம்ப ஈஸியாக அதை நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்னு தெரியும். பட் எங்கே போய் படிக்கிறது, யார்கிட்ட படிக்கிறதுன்னு அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். கவலையப்படாதீங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன் கிளாஸஸ் எடுக்கிறோம். அதாவது ஒரு பேட்ச் எடுக்கிறோம் நம்ம. அதில் வந்து விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு வந்து குரூப்ல நான் படிக்க வேண்டாம், எனக்கு வந்து இண்டிவிஜுவலாக படித்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னா நம்ம 1 to 1 செக்ஷன்ஸும் எடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் அதுலேயுமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, நான் வந்து யூகேல லெவல் 1க்கான தமிழ் மென்டார். நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து லெவல் 1 நீங்கள் படிக்கணும். ஏன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா லெவல் 1, லெவல் 2, லெவல் 3 இது மூணுமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா தான் யூகேல வந்து பார்த்தீங்கன்னா BFRP அப்படின்னு சொல்லுவாங்க, பேட்ச் ஃபிளவர் ரெமெடி ப்ராக்டிஷனர் அப்படின்னு ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக முடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் உங்களை சொல்லிக்கலாம். ஆனால் வந்து இப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அது இங்கிலீஷில் தான் இருந்துச்சு. நீங்கள் லெவல் 1 படிக்கணும், லெவல் 3, லெவல் 2 எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆலிவ் ட்ரீல வந்து உங்களுக்கு அதை நீங்கள் தமிழ்லையும் படிக்கலாம். லெவல் 1 வந்து நீங்கள் தமிழில் படிக்கலாம்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நான் தான் டீச் பண்ணுறேன். உங்களுக்கு மலர் மருந்து யூகேல certificate course பண்ணணும் அப்படின்னாலும் கவலையப்படாதீங்க. கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் வந்து உங்களுக்கு கைட் பண்றேன். நான் தான் உங்களுக்கு அதை வந்து நான் எடுக்க போறேன். அதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுல வந்து நீங்க வந்து 4 அசைன்மெண்ட்ஸ் எழுத வேண்டியிருக்கும். அதாவது 5 அசைன்மெண்ட்ஸ் இருக்கு, 4 செக்ஷன்ஸ் இருக்கும். இதை நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு யூகேல இருக்க பேட்ச் சென்டர்ல இருந்து லெவல் 1க்கான ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. ஸோ இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்க. அண்ட் நான் வந்து இப்போ நான் மலர் மருந்து படிச்சுட்டேன் மேம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என் ஃபேமிலிக்கு மட்டும் தான் நான் யூஸ் பண்ண போறேன்னா நீங்க நான் நடத்துகிற அந்த 2 நாள் கோர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப போதுமா இருக்கும். ஏன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 38 ரெமிடிஸை பத்தி நான் ஒரு ஃபுல்லாக சொல்லி கொடுத்துருவேன். அந்த ரெமிடிஸை நீங்க எப்படி எடுக்கணும், எந்த மாதிரி நேரத்தில் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் பிக்சர் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ இந்த 2 டேஸ் கிளாஸ் நீங்க படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு, உங்க ஃபேமிலிக்கு, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்க இந்த மலர் மருந்தை வந்து பயன்படுத்தலாம். இல்லை நான் இதை நிறைய வந்து யூஸ் பண்ணிட்டேன், எனக்கு கொஞ்சம் நல்லா ஃபீல் ஆகுது, இதை நான் வந்து ப்ரொஃபஷனலாக பண்ண போறேன், நான் இதுலேயும் இன்கம் பண்ண போறேன் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்க இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 6 month and 1 year diploma courses இருக்கு. BSS அப்படின்னு சொல்லுவாங்க. பாரத் சேவா சமாஜ் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் பண்ணப்பட்ட சில certificate course நம்ம கொடுக்குறோம். அதாவது 6 month and 1 year இருக்கு. இப்போ உங்களுக்கு நல்லா பழகிட்டீங்க, என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கு அப்படின்னா நீங்க 6 month course join பண்ணி அதுல வந்து நீங்க எக்ஸாம் எழுத வேண்டியிருக்கும். எப்படி நீங்க ஒரு விஷயம் நீங்க வந்து நீங்க பண்றீங்க அப்படின்னா அதுக்கு ப்ராப்பரா எக்ஸாம் வச்சு நீங்க அதை அந்த மார்க்ஸ் எல்லாம் இது பண்ணி உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்ப இருக்க நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் இன்கம் தான் வந்துட்டு இருக்கு. இப்ப நான் ஒரு பிசினஸ் பண்றேன் அப்படின்னா அந்த ஒரு பிசினஸ் தான் பண்ணா இன்கம் வரமாட்டேங்குது. ஸோ அகெயின் நீங்க இன்னொன்னு பண்ண வேண்டியிருக்கு. இப்ப நீங்க ஒரு பியூட்டிஷியனாக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு ஜோதிடமாக இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது பண்ணீங்க, டீச்சிங்காக இருக்கீங்க, டீச்சராக இருக்கீங்க, இல்லை நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாகவே இருக்கீங்க, எனக்கு வேற ஏதாவது பண்ணணும், எனக்கு இன்கம் வேணும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கும் இது யூஸ் ஆகும், உங்களை சார்ந்தவங்களுக்கும் யூஸ் ஆகும், மற்றவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கவங்களுக்கும் நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து இன்கம் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இன்னும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமாக என்னை கூப்பிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கு. அதை நிறைய பேர் ஷேர் பண்றாங்க, இல்லை ஷேர் பண்ணாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டிப்பா இது யூஸ் ஆகும். நிறைய பேருக்கு இது ஷேர் பண்ணுங்க. Thank you so much.